இப்போ இருக்கிற ஆட்சி சரியில்லாத ஆட்சி. கஞ்சா, சாராயம் எல்லா இடத்துலையும் அநியாயமாக ஓடுது. சின்ன பையங்களாம் கெட்டு போகிறாங்க கஞ்சா குடிச்சு. அவங்க ஏன் என்ன படிக்க ஒழுங்காக படிக்க மாட்றாங்க. இப்போ வசதி இல்லை, காசு யார்ட்டும் இல்லை. நாங்களாம் இப்போ மாதம் 15,000 ரூபா சம்பளம் வாங்குறோம். இன்றைக்கி 7,000 வாங்குறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையில் 5 பைசா தங்க முடியல. கடன் தான் வாங்க வேண்டியா இருக்குது. கடனை வாங்கினாலும் வட்டி கட்ட முடியல எங்களால். வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி கட்டுறோம். இது என்ன ஆச்சு? சரியான சீனி கிடைக்க மாட்டேது ரேஷன் கடையில். கேட்டால் ஆயில் வரல, அரிசி இல்லைங்கிறாங்க. ஒன்றுமே செய்ய முடியல. போகிற காலத்தை மக்களை ரொம்ப வேதனைப்படுற கட்சிப்பாக ஆட்சி மாற்றம் இருந்தால் தான் சரியாக இருக்கும். மக்களால் முடியல. எனக்கெல்லாம் 3 பிள்ளைங்க வளர்க்குற ரொம்ப நான் கஷ்டப்படுறேன். கையில் 5 பைசா தங்க மாட்டேது. 300 ரூபாய்க்கு வேலை பார்த்தா என்னது கிடைக்கும்? 1000 ரூபா வேலை பார்த்தா இல்லை, இன்னைக்கு 300 ரூபா கிடைக்குது சம்பளம். என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேலை போயிட்டு வந்து 300 ரூபா ஆண்டாரு. 300 ரூபா வாங்கி நான் என்ன செய்ய முடியும்? யாருக்கு நான் கொடுக்க முடியும்? பிள்ளைகளுக்கு பால் வாங்க முடியுமா? வீட்டுக்கு அரிசி வாங்க முடியுமா? சீனி வாங்க முடியுமா? பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கேயும் போக முடியல, வர முடியல. ரொம்ப மனசு வேதனைப்படுது. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வேணும். எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி இருந்தால் அங்கே போதும், நல்லா இருக்கும். புரட்சித் தலைவர் ஆட்சி, அம்மா ஆட்சி, இப்போ நம்ம ஐயா இருக்கார் எடப்பாடி, அவர் ஆட்சி இருந்தால் அவர் ஆட்சியெல்லாம் இவ்வளோ பஞ்சமே இல்லை, நல்லா இருந்துச்சு. பொங்கலுக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க. இந்த வட்டம் பொங்கலுக்கு 1 ரூபா கூட இல்லை, 5 பைசா இல்லை. கரும்புனா கொஞ்சம் கரும்பு கேட்டால் கரும்பு இல்லைங்கிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.